உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்து ஆடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். 63 அற்புத வரலாறு என்ற இந்த இனிய தொடரில், இந்த அழகிய தொடரில் நாம் திருஞான சம்பந்த பெருமானின் வரலாறை பேசிக்கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக இன்றைக்கு நாம் எல்லோரும் திருமருகல் திருத்தலத்திற்கு செல்வோம். செங்காட்டங்குடியில், திருச்செங்காட்டங்குடியில் சிறுத்தொண்டரின் அன்பு அணைப்பை விட்டு ஞானசம்பந்த பிள்ளையும் திருமருகல் என்னும் தலம் வருவார். இவ்வூர் மருகலானை வழிபட புறப்பட்டு திருக்கோயில் வழி வருவார். புறப்பட்டு திருக்கோயிலுக்கு வந்துகிட்டு இருக்கிறார். வழியில் இருக்கும் சத்திரத்தில் கேட்கும் ஓர் பெண்ணின் அழுகுரலில் அயர்ந்து காரணம் வினவ அயலுள்ளோர் அப்பெண்ணின் அவலக்கதையை விவரிப்பர். ஒரு செட்டி மகள். இந்த ரெண்டு பேரும் உடன்போக்கு என்ற தமிழ் திணைக்கு ஒப்ப வராங்க. திருமருகலுக்கு வந்து திருமருகல்ல உள்ள ஒரு சத்திரத்தில் தங்குறாங்க. அவங்க ஏன் திருமருகலுக்கு வந்தாங்கங்கிற செய்தியை நம்ம பேசலாமா? அந்த செட்டி மகளுக்கு உடன்பிறப்பாளவர் 7 பேர். அந்த செட்டி மகன் கூட வந்தானே, அவன் வந்து இவனுடைய அத்தை மகன், முறை மாப்பிள்ளை. அந்த பெண்களை திருமணம் செய்து கொடுத்து கொண்டே இருக்கிறான் தாமன் என்ற இந்த பெண்களின் தகப்பன். ஒவ்வொரு தடவை அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போதும் உனக்கு தாண்டா தரப்போகிறேன், உனக்கு தாண்டா தரப்போகிறேன்னு சொல்லி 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 அந்த பையன்கிட்ட, இந்த செட்டி மகனிடம் பணத்தை வாங்கிக்கிட்டு வேறு ஒருவருக்கு திருமணம் செய்து கொடுத்து கொண்டே இருக்கிறார். கடைசி பெண், இந்த பெண் பார்க்கிறாள், நம்மையும் வேறு ஒருவருக்கு திருமணம் செய்து கொடுத்து விட்டால் அந்த முறை மாப்பிள்ளை வருந்துவானே, ஏமாற்றப்படுவானே என்று எண்ணி தகப்பனிடம் பேசுகிறாள். ஆனால் தகப்பன் உடன்பாட்டுக்கு வரவில்லை. அதனால் இரண்டு பேரும் ஒரு முடிவு செய்து ஒரு இரவில் கிளம்பி வந்துட்டாங்க. வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க. வந்து ஒரு இரவில் அந்த திருமருகல்ங்கிற திருத்தலத்தில் ஒரு சத்திரத்தில் தங்குறாங்க.
விதி வழியே அவங்க அந்த இரவில் அந்த செட்டி மகனை அரவம் தீண்டியது. அரவம்னா பாம்பு. செட்டி மகன் இறக்கிறான். இறந்த செட்டி மகனுக்கு, இறக்கப்போகிற செட்டி மகனுக்கு மந்திரங்கள் தந்திரங்கள் எல்லாம் பண்ணி வைத்தியர் மருத்துவர் எல்லாரும் வந்து பார்க்குறாங்க, முடியலை, அவன் இறந்து விடுகிறான். இவள் பக்கத்தில் இருந்து அலறா, என்ன நினைத்து வந்தோம், என்ன நடந்தது என்று நினைத்து அழுகிறாள். அந்த பிணத்தை தொட்டு கூட அழ முடியவில்லையாம் இவளால். ஏன்னு கேட்டால், அன்றைய தமிழ் பண்பாடு, இன்றைய தமிழ் பண்பாடும் அப்படித்தான். தாலி கட்டுறதுக்கு முன்னாடி நாம் இவன் நிச்சயிக்கப்பட்டவனாக இருந்தால் கூட அவனோட தொட்டு பழகுவதை இந்த சமுதாயத்தில் ஏற்புடையதாக கருதப்படவில்லை. வளரா, நீ இறந்து பட்டாய், பக்கத்தில் இருக்கிற மரங்களை பார்த்து அழுறா. ஏ மரங்களே, நீங்களெல்லாம் பூச்சூடி இருக்கிறீர்கள், அந்த மரத்தில் பூக்கள் பூத்திருக்கு, மலர்கள் ஆடுகின்றன மகிழ்ச்சியாக, ஆனால் எனக்கு இனி பூச்சூடும் உரிமை இல்லையே. கணவனை இழந்தோருக்கு இன்னும் கல்யாணமே நடக்கலை. கணவனை இழந்தோ திலகவதி என்னாச்சு? நம்முடைய thriunavukkarasar உடைய தமக்கை கலிப்பகையார் நிச்சயிக்கப்பட்டார், போருக்கு சென்றார், போரிலே மடிந்தார், காலமெல்லாம் கன்னியாகவே கழித்தாள் திலகவதி. இது தமிழ் பண்பாடு. இன்னைக்கு என்னவெல்லாமோ நடக்குது, எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணமே நடக்குது. இதுதான் இன்றைய நாட்டு நிலைமை. இதனால் எத்தனையோ பிரச்சனைகள் பாருங்கள். ஒரு கல்யாணம் நிச்சயம் ஆகுது, நிச்சயம் ஆன உடனே இவன் ஃபோன் நம்பர் அவன் வாங்கிக்கிறான், அவன் ஃபோன் தினசரி பேசிக்கிறாங்க, எல்லாம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் நடக்கிறதுக்கு 4 நாளைக்கு முன்னாடி இவ பேசுகிறது அவளுக்கு பிடிக்கல, அவன் பேசுகிறது இவளுக்கு பிடிக்கல, அவ்வளோதான். கல்யாணத்துக்கு பின்னாடி டைவர்ஸுக்கு முன்னாடியே, கல்யாணத்துக்கு முன்னாடியே டைவர்ஸ், இதுதான் நடக்கிறது இந்த நாட்டில். ஆனால் இதை நம்ம சந்தோஷமாக அந்த பெற்றோர்களும் ஒத்துக்கொள்கிறார்கள். அந்த காலத்துலலாம் திருமணம் நடக்கும்போது திருமணத்துக்கு பின்னாடி தான் ரிசப்ஷன் இருக்கும். இன்றைக்கி திருமண நாளுக்கு முன்னாடியே ரிசப்ஷன். அது மட்டும் இல்லைங்க, திருமணத்துக்கு முன்னாடியே இவங்க ரிசப்ஷன், இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரி, காதல் செய்கிற மாதிரி, இவங்க ரெண்டு பேரும் ஓடி பிடிக்கிற மாதிரி, இவங்களை கூட்டிகிட்டு போய் இந்த ஊர் நம்ம ஊர் வீடியோக்காரங்களெல்லாம் அவங்கள ஃபோட்டோ வேறு எடுத்து அதை ஆல்பத்தில் வேறு கொடுத்துட்றோம். எப்போது கல்யாணம்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே இது நடந்து போகுது.
இப்படிப்பட்ட செய்திகள் இந்த நாட்டின் பண்பாட்டை குலைக்கிறது என்பது ஒரு வருத்தமான செய்தி. ஏன்னா கையில் காசு இருந்தால் என்ன வேணாலும் செய்யலாம். அதுதான் அதிகமான காசு அதிகமான அவலத்தை ஏற்படுத்தும் என்பதற்கு இதெல்லாம் உதாரணம். அப்போது இவ அழறா, இறைவா எனக்கு பூச்சூடும் உரிமை இல்லை. ஏன்னா புருஷனாக வேண்டியவன் இறந்து கிடக்கிறான், தாலி கட்டலை. ஆனால் மரங்களெல்லாம் பூச்சூடி இருக்கின்றன. அது மட்டும் இல்லைங்க, உன்னை தொட்டு கூட அழ முடியும், சவந்தான தொட்டு அழலாம் இல்லை, அதுக்கு கூட எனக்கு உரிமை இல்லையா? அவ தொட்டு அழலை, பக்கத்தில் இருந்து அழறா. என்ன அழகான ஒரு கற்புடைய செய்தி பாருங்க. தமிழ் பண்பாட்டை அப்படியே பிரதிபலிக்கின்ற ஒரு காட்சி இந்த காட்சி. அரவம் இருக்கிறது, அந்த பாம்பு வந்து ராத்திரி இவனை தொட்டுட்டு போயிட்டுதியா, தொட்டுட்டு போயிட்டு தீண்டுதெல்லாம் தொடுதல், தொட்டுட்டு போயிட்டுது, அவன் இறந்து பட்டான். ஆனால் இந்த பாம்புக்கு இருந்த உரிமை கூட எனக்கு இல்லையே, நான் அவனை தொட முடியவில்லையே என்று அழுதாளாம். ஏ மருகல் பெருமானே சொல்றா, மருகல் பெருமான்கிட்ட மருகிறா. ஏ மருகல் பெருமானே, நான் அழைத்து வந்த சட்டி மகனை பாம்பு தீண்டியது. உனது நாட்டில் உனது பரப்புல மருகல் பெருமானே, அங்கே தண்ணி அந்த கடைவாய் வழியாக தண்ணீர் வருகிறது, வாய்க்கால் வழியாக. வாய்க்கால் வழியாக வந்த தண்ணீர் பயிருக்கும் பாய்கிறது, போகிற வழியிலே குவளை மலருக்கும் அந்த தண்ணீர் பாய்கிறதாம். அப்போ பயிருக்கு பாய்கிற நீர் குவளைக்கும் தருகின்ற அருள் செய்கின்ற எம் பெருமானே, எனக்கு நீ இந்த கருணை காட்ட மாட்டாயா? அவ உயிரை எழுப்பணும்லாம் பாடலை, அவனுடைய உள்ள கொதிப்பில் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறான். அந்த வழியே வருகிற சம்பந்த பெருமான் என்னன்னு கேட்கிறார். அழுகுரல் கேட்டு ஆலயம் செல்வதற்கே முடியல அவரால், நிறுத்திட்டார். ஏன்னா அவருடைய கொள்கை அதுதானே, மக்கள் சேவையே மகேசன் சேவை, சமுதாய சேவையே சங்கரன் சேவை. என்ன என்ன விஷயம்னு கேட்கிறாரு அடியார்களை, பக்கத்தில் இருக்கிற பரிசரங்களை. அவங்க கேட்டு வந்து செய்தியை சொல்கிறாங்க இந்த மாதிரி அப்படின்ட்டு. அவருக்கு அந்த இடத்த தாண்டி திருக்கோயிலுக்கு போகிறதுக்கான ஒரு மனம் வரலை. இவ அழறா, சடையாய் அனுமால், சடையாய் விடையாய் எனது கணவரை கொண்டு போயிட்டியே அப்படின்னு அழறா. யாரை பார்த்த? சிவபெருமானை நோக்கி அழுகிறாள் அந்த பெண், செட்டி மகள். அதை சொல்றாரு ஞானசம்பந்த பெருமான், அவ சடையாயின்னு அழறாளே, விடையாயின் அலறாளே சடையாய் எனுமால் விடையாய் எனுமால் அப்படின்னு அலறா. அப்படி அவளுடைய இப்படி உன்னை நினைத்து அழுகின்ற ஒரு பெண்ணின் உள்ளம் மெலியலாமாப்பா அப்படின்னு கேட்கிறாரு. அவ சொல்றா, அவ என்ன சொல்றான்னா, உடன்போக்கில் வந்தவனும் முறையானே, முறை மாப்பிள, சுடலாம் பிணத்தையும் கட்டா தாலியில் தொடவே இல்லை. சுடலாம் பிணம், இந்த பிணத்தை சுட போகிறோம், இருந்தாலும் தொட முடியல என்னால், தொடவே இல்லை. விலகியே விம்முவேன். என்னை வாட வைத்த விடையாய் சடையாய் இது உன் கருணையோ? என்னை வாட வைத்த விடையாய் சடையாய் இது உன் கருணையோ? ஆடுமரம் மலர் சூடும் மங்களமே நாளும், ஆடும் மரம் மலர் சூடும் மங்களமே நாளும். வாடு நான் மலர் சூட இனி வழியும் உண்டோ? வாடும் நான் மலர் சூட இனி வழியும் உண்டோ? ஓடும் பாம்பும் உரிமையுடன் உடல் தீண்டும், ஓடும் பாம்பும் உரிமையுடன் உடல் தீண்டும். நாடும் நானே இவ்வுடல் தீண்ட முடியலையே, நாடும் நானும் இவ்வுடல் தீண்ட முடியலையே. விடையாய் சடையாய் கருணை இதுவோ அப்படின்னு அலறா விம்முறா. பண்பாடு காக்க பரிதவிக்கும் செட்டிமகள் பதற்றம் கண்டு, பண்பாடு காக்க பரிதவிக்கும் செட்டிமகள் பதற்றம் கண்டு சமுதாய நலத்தினையே கண்ணனப் போராடும் நம் ஆளுடை பிள்ளையும் மனமுருகி மருகலானை வேண்டுவார். மடைநீர் கருணையில் குவளைக்கும் பாயும். சடையா விடையா என அழும் பெண்ணாள் உடையாய் உலகில் இவள் விழி கங்கையோ. இவளுடைய கண்ணீரிலிருந்து கங்கையாக பெருகுகிறதே கண்ணீர். தடையோ மருகலாய் இவள் வாழ வழியுண்டோ. ஞானசம்பந்தனுடைய மனசு பேசுது. நஞ்சுடன் அரவம் நாளும் நின்னணி, நஞ்சை கொண்ட நல்ல பாம்பை நீ அணியாக வைத்திருக்கின்றாய். கொஞ்சிடும் உன்னை தொட அஞ்சிடும். அவங்க அந்த பாம்புகளெல்லாம் உன்கிட்ட கொஞ்சுது, உன்னை தொட அஞ்சிடும். விஞ்சிய காமனை விழித்தாய், விஞ்சிய காமனை விழித்தாய் ரதியால் கெஞ்சிட உயிர்த்தாய். காமன் உண்மையில மலர்கனை தொடுத்தான், அவனை விழிச்ச அவன் சாம்பலாயிட்டான். ஆனால் ரதி கேட்டான்னு சொல்லிட்டு அவனுக்கு உயிர் கொடுத்த இல்லை, அதே வேலையை இங்கே செய்யடா. சிவபெருமானை நோக்கி பாடுகிறார். விஞ்சிய காமனை விழித்தாய் ரதியால் கெஞ்சிட உயிர்த்தாய். இவள் வாழ வழியுண்டோ? அவளுக்கு அன்றைக்கு வாழ வழி சொன்னாயே, இவளுக்கும் நீ வாழ வழி சொல்ல மாட்டாயா? பண்பாடு காத்தாள் இவன் உயிர் பெறட்டும், மண் வாசம் பேணியாள் மணவாட்டியாகட்டும். இந்த மண் வாசத்தை பேணுகிற பெண்ணாக இருக்கிறாளே, தமிழ் பண்பாட்டை தமிழக உலகமெங்கும் பறையிட்டு காட்டுகின்ற ஒரு பெண்ணாக அழுது கொண்டிருக்கிறாளே, இவள் மணவாட்டியாகட்டும், இவள் மணப்பெண்ணாகட்டும், கண்ணென இவர் நலம் நும் கருணையாகட்டும், கண்ணென இவர் நலம் நும் கருணையாகட்டும். கெஞ்சிறாரு ஞானசம்பந்த பெருமான் அந்த பெண்ணுக்கு. யாரோ அந்த பெண், ஒரே ஒரு செய்தி என்னவென்றால் அவள் தன் தமிழ் பண்பாடு காத்த ஒரு அழகிய பெண். அந்த தமிழ் பண்பாடு காத்த பெண்ணுக்கு நாம் என்ன பரிசு கொடுக்கிறது? ஒரு நல்ல வேலை, நல்ல காரியம் பண்ணால் அவங்களுக்கு நம்ம பரிசளித்து பாராட்டினால்தான் அவர்கள் உற்சாகம், அவர்களுக்கு உற்சாகம் கிடைக்கும். அந்த பண்பாட்டை காப்பதற்கான பாதையில் சென்று கொண்டே இருப்பார்கள். கண்ணனை இவர் நலம் நும் கருணையாகட்டும், தன் தமிழ் நெறிக்கே தனிப்பரிசு தாரும், தன் தமிழ் நெறிக்கே தனிப்பரிசு தாரும், இவள் வாழ வழியுண்டோ அப்படின்னு கெஞ்சுறாரு ஞானசம்பந்த பெருமான். அதனால தான் அந்த ஊர் பெருமானுக்கு இவர் மருகிய காரணத்தால் தான் அது பெருமானுக்கே மருகலான் என்று பெயர் வந்ததோ என்னவோ. சுற்றியுள்ளோர் சுரந்த கண்ணீர் பெருக, சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஞானசம்பந்த பெருமான் மருகி அவர்கள் பார்த்ததே இல்லை. செட்டி மகளும் ஆளுடைய பிள்ளையின் அடர் கருணை முகம் நோக்கி, ஆளுடைய பிள்ளையின் அடர் கருணை, ரொம்ப டென்சிட்டியான கருணையா, அடர் கருணை, திக்கான கருணை, அடர் கருணை முகம் நோக்கி தன் அழுகை நிறுத்த நடக்கும் நிகழ்வெண்ணி நானிலமே காத்திருக்க சிறுமுகையும் சின்ன மொட்டு யார ஞானசம்பந்த பெருமான் மருகலானை மனதிருத்தி பதிகம் ஒன்றை யாப்பார். மருகலானை மனதிருத்தி பதிகம் ஒன்றை யாப்பார். சடையாய் எனுமால் சரண் நீ எனுமால், சரண் நீதான் அடைக்கலம், நான் உங்ககிட்ட வந்து சரணானேன் என்று அழுகிறாளே அந்த பெண். சடையாய் எனுமால் சரண் நீ எனுமால் விடையாய் எனுமால், விடையில் ஏறி வருபவனே எனக்கு என்ன விடைன்னு கேட்கிறார். எனக்கு என்ன, எனக்கு என்ன, என்னுடைய கேள்விக்கு என்ன பதில்? விடையாய் எனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள்மெளிவே. உடையாய் அத்தனையே அந்த அந்த உலகத்தில் உள்ள அத்தனைக்கு நீதாண்டா உடையவன். இந்த பெண் இறந்து கிடக்கிறார், அவளுக்கு நீதான் உடையவன். அவன் இறந்து கிடக்கிறான், அவனுக்கு நீதான் உடையவன். உடையாய் தகுமோ, உனக்கு இது தகுமாடா? இவள் வந்து இப்படி அழுது அவஸ்தை உறுகிறாளே, இவள் உள்ளம் மெலியலாமா அப்படின்னு கேட்டு அழறார். வயஞானம் அல்லார் மருகர் பெருமான் உயர் ஞானம் உணர்ந்து அடி உள்குதலால். உன்னுடைய ஞானத்தை உணர்ந்து உனது அடியில் வீழ்ந்து அழுகிறாள். இவன் ஞான சம்பந்தன் பாடவல்லார் வியன் ஞானமெல்லாம் விளங்கு புகழே அப்படின்னு முடிக்கிறார் திருக்கடைக்காப்புல. வயஞானம் அல்லார் மருகர் பெருமான் உயர் ஞானம் உணர்ந்து அடி உள்குதலால் இவன் ஞான சம்பந்தன் பாடவல்லார் வியன் ஞானமெல்லாம் விளங்கும் புகழேங்கிறாரு. சிவமென்னி சீர்த்து பாடும் காட்சியை சேக்கிழார் பெருமான் தன் மொழியால் பாடி பரவசமடைகிறார். சடையானை எவ்வுயிர்க்கும் தாயானானை சங்கரனை சசிகண்ட மௌலியானை விடையானை வேதியனை வெண்ணீற்றானை விரவாதார் புறமூன்றும் எரியச் செற்ற படையானை பங்கையத்து மேவினானும் பாம்பு அணைய பயின்றானும் பரவும் கோலம் உடையானை உடையானோ தகுமோ இந்த ஒள்ளிழையால் உள்மலிவேன்னு ஞானசம்பந்தர் பாடுறான்னு சேக்கிழார் தனது பெரிய புராணத்தில் பதிவு செய்கிறார். சேக்கிழாரும் வாடுறாரு, ஞானசம்பந்தரும் வாடுறாரு. இதை அந்த ஞானசம்பந்தரும் இந்த பரிசனங்கள் பாடுகிறது. இவங்க அந்த நினைச்சு தமிழ் பண்பாட்டை காப்பதற்காக ஒரு பெண் அழுகிறாளே என்று அனைத்து உலகமே வாடுகிறதை இறைவனும் அறிகிறான். அதிசயத்தின் உச்சமாய் செட்டிமகன் உயிர் பெற்று எழுகிறான். இந்த பதிகத்தை பாடி முடித்த உடனே செட்டிமகன் தூங்கி எழுந்தவன் போல் விழித்து எழுகிறான். அதிசயத்தின் உச்சமாய் செட்டிமகன் உயிர் பெற்று எழுகிறான். மங்கை முகம் நோக்கி மகிழ்கிறான். அவனை பாம்பு கடிச்சதுதான் அவனுக்கு தெரியும், அதுக்கப்புறம் ஒன்றும் தெரியாது. 24 மணி நேரம் அந்த செத்த பிணத்தை போட்டு அழுது ஐயா. இன்னைக்கு அதெல்லாம் முடியாது, செத்த பிணத்தை ஆஸ்பத்திரியிலேருந்து வீட்டுக்கே கொண்டு வர முடியல இன்னைக்கு. மங்கை முகம் நோக்கி மகிழ்கிறான். மங்கையும் உடன் மகிழ இருவரும் காணும் கடவுளென பிள்ளையின் கால் வீழ்கிறார்கள். பாகாய் உருகி நிற்கிறார்கள். கருணைமிகு காளிப்பிள்ளையும் இருவருக்கும் மனம் செய்வித்து மகிழ்கிறார். மருகல் பதியே மகிழ்வின் உச்சம் செல்கிறது. பாருங்க, திருமணங்கள் நடக்காம இன்றைக்கு முதிர்கன்னிகள் 1000. 35 வயசு 40 வயசு வரைக்கும் மக்களுக்கு திருமணமாகாமல் அவஸ்தை உறுகிறார்கள். 1000 காரணங்கள் இருக்கலாம்.
ஒரு பெண் பிள்ளை கணவனை அடைவதற்கான தடங்கள் அது ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை. தகப்பனுடைய பிரச்சனையா, தாயினுடைய பிரச்சனையா, உடன் பிறந்தார் பிரச்சனையா, அந்த பெண்ணுக்கே பிரச்சனையா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல தெரிய வேண்டாம். முதிர்கன்னிகள் இந்த நாட்டிலே பலர். அந்த முதிர்கன்னிகளுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள், இந்த பதிகத்தை சடையாயனுமால் விடையாயனுமால் என்ற பதிகத்தை ஒரு 30 நாள் ஒரு மாதம் படித்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல கணவன் உங்களுக்கு அமைவான் என்பதை சத்தியமான உண்மை இது.